Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே நாம் இந்த ஆண்டு முழுவதுக்கும் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிற இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டின் கடைசியில் நிற்கிறோம். கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான குறைகளை மாற்ற விரும்புகிறார். இன்றைக்கு நமக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 2வது வேத வசனத்தை நாம் இன்றைக்கு பார்த்து ஜெபிக்க போகிறோம். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகளில் இருந்த வார்த்தைகளை நான் அந்த பலகைகளில் எழுதுவேன், நீ அவைகளை பெட்டியிலே வைப்பாயாக என்றார். நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, மோசே தேவ சமூகத்தில் 40 நாள் காத்திருக்கிறார். தேவன் தம்முடைய கைகளினாலே 10 கட்டளைகளை கற்பலகைகளிலே அவரே அக்கினியின் எழுத்துக்களை எழுதி மோசே கையிலே கொடுக்கிறார். மோசே அதை வாங்கி கொண்டு தேவ ஜனங்களிடத்திலே கொண்டு காண்பிப்பதற்கு வரும்பொழுது கீழே ஜனங்கள் பாவம் செய்ய ஆரம்பித்தார்கள். காரணம், மோசே காணாமல் போனார். மோசே இல்லாத ஒரு நிலையிலே ஜனங்கள் நிர்விசாரமாகி பாவம் செய்ய ஆரம்பித்த பொழுது மோசேக்கு கோபம் உண்டு. தேவன் தமது கையில கொடுத்த 10 கற்பனைகளை அவர் உடைத்து போடுகிறார். ஆனாலும் ஆண்டவர் திரும்பவும் ஜனங்கள் மேல் இரக்கம் வைத்து மோசேயிடத்தில் சொல்லுகிறார், நீ உடைத்து போட்ட முந்தின கற்பலகை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறார். நம் கையில கொடுத்த குடும்பம், நம் கையில கொடுத்த வாழ்க்கை, நம் கையில கொடுத்த வேலை, சம்பாத்தியம், குடும்ப உறவு, கணவன் மனைவி அன்பின் ஐக்கியம், ஆவிக்குரிய வாழ்க்கை, அழைப்பு, அபிஷேகம், ஊழியம், இன்னும் கர்த்தர் நிறைய அந்த பரிசுத்த ஆவிக்குரிய வாழ்க்கை, பலம், சுகம், ஆரோக்கியம் எல்லாம், சம்பாத்தியம், இதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது. அல்லேலூயா. ஆனால் நாம் இந்த ஆண்டு வரைக்கும் வேகத்தை உடைத்து போட்டிருக்கிறோம் என்று வேதத்திலே நாம் பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். நிறைய காரியத்தை உடைத்திருக்கிறோம். சமாதானத்தை உடைத்திருக்கிறோம், அன்பை உடைத்திருக்கிறோம், குடும்ப உறவுகளை உடைத்திருக்கிறோம். தேவன் கொடுத்த ஆவிக்குரிய நன்மைகளை உடைத்திருக்கிறோம். சுகபலன் ஆரோக்கியத்தை சில பாவங்களினாலே, சில ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறதுனாலே, பின்மாற்றமாய் போனதுனாலே ஆவிக்குரிய பலனற்று போயிருக்கிறோம். குடும்ப உறவுகள் இன்னைக்கு உடைந்திருக்கிறது. ஆண்டவருக்கு சாட்சியான வாழ்க்கை இல்லாமல் உடைந்திருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், மறுபடியும் அந்த பலகைகள் எழுதுவேன், உனக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. ஒரு திரும்பவும் ஆண்டவர் நம்மை புதிதாக்க விரும்புகிறார். இந்த நாட்களில் நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் சமூகத்திலே மோசே மன்றாடுகிறார். 40 நாள் மறுபடியும் அந்த பலகையை தானே இழைத்து கொண்டு தூக்கி கொண்டு மலையின் மேல் ஏறுகிறார். நாம் சில பிரயாசப்பட வேண்டும், சில பாரத்தை, சில தியாகத்தை செய்ய வேண்டும். தேவ சமூகத்தில் மறுபடியும் வர வேண்டும். இந்த கடைசி நாட்களுக்கு தேவன் பேசுகிறார். நீங்கள் இப்படியே புது ஆண்டுக்கு போகக்கூடாது, போக முடியாது. மீண்டும் அதே போராட்டம், அதே பிரச்சனை, அதே துக்கம், அதே பாடு, அதே பாவம், அதே தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை, அது இருக்கக்கூடாது. ஆண்டவரிடத்தில் திரும்ப உங்கள் வாழ்க்கை பலகை திரும்ப கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை கொடுங்கள், குடும்பத்தை கொடுங்கள், பிள்ளைகளை கொடுங்கள், எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு கொடுங்கள். அவர் திரும்ப எழுதுவார். அல்லேலூயா. திரும்ப புதுப்பிப்பார். அல்லேலூயா. திரும்ப பலப்படுத்தி தாங்குவார். திரும்ப புதிதாய் மாற்றி கொடுப்பார். நாம் அதை ஏற்றுக்கொண்டு அதை காத்துக்கொண்டு புது வருஷத்துக்குள் போகும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தமான கரங்களிலே இந்த காலை வேளையில ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, ஒருவேளை இங்கு இந்த காலை வேளை ஜெபிக்கிறவருடைய வாழ்க்கை ஏதாகிலும் ஒரு பகுதி உடைந்திருக்கலாம். என்னுடைய குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை, அன்பு ஐக்கியம், பிள்ளைகள் வாழ்க்கை, சமாதான சந்தோஷம், கொடுத்த வேலை சம்பாத்தியம், கொடுத்த ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம், அழைப்பு ஏதோ ஒரு சூழ்நிலையில உடைக்கப்பட்டு போயிருக்கலாம். ஆண்டவரே, அது இனி சேர்க்க முடியாது, ஒன்று சேராது, இனி முடியாது, இனி இதெல்லாம் சாத்தியம் இல்லை என்றெல்லாம் கூட ஒரு முடிவெடுத்தவர்களாக இருக்கலாம். இன்றைக்கு ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் திரும்ப ஆண்டவரே எழுதி கொடுக்கிற தேவன், திரும்ப கொடுக்கிற தேவன் அப்பா, ஒரு விசை பிரயாசப்பட்டு ஜெபிக்கிறவர்களாய் மாற்றும். இந்த நாட்களிலாவது உட்கார்ந்து ஆண்டவர் சமூகத்தில் அழுது ஜெபிக்கிற, அன்றைக்கு மோசே ஜெபித்தது போல் இன்றைக்கு ஜெபிக்கிற ஒரு குடும்பமாய் மாற்றும், ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற்றும், ஆண்டவரிடத்தில் திரும்ப கேட்கிற பிள்ளைகளாய் மாற்றும். ஆண்டவர் திரும்ப கொடுப்பீராக, திரும்ப ஆசீர்வதிப்பீராக, திரும்ப இடைக்கட்டுவீராக, திரும்ப பலப்படுத்துவீராக, திரும்பவும் எழுதுவேன் சொன்னபடி திரும்ப இந்த வாழ்க்கையை எழுதி கொடுப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையை திரும்ப புதுப்பித்து பரிசுத்தப்படுத்தி திரும்ப வாழ, திரும்ப சாட்சியா இருக்க உதவி செய்யுங்கப்பா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். தொடர்ந்து இந்த மீதம் இருக்கிற நாட்களை கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்க பலன் தந்து தாங்கி நடத்தும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் திரும்பவும் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிப்போம்.